அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கும் கண்டிராத ஒரு அதிசய வீடியோவை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சபரிமலை ஐயப்பன் கருவறையில் நிகழ்ந்த ஒரு அதிசயமான வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் நிறைந்தது அப்படின்னு சொல்லலாம். யாருமே இது வரைக்கும் பார்த்திராத ஒரு வீடியோ. இந்த வீடியோவை நம்ம பார்த்தாலே நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோவை நாம் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து சுவாமி ஐயப்பனினுடைய பிறப்பு, சபரிமலை கோவிலில் நீங்கள் இதுவரைக்கும் அறிந்திராத வரலாறு மற்றும் சன்னதிகளினுடைய பெருமை, எப்படி சபரிமலையை நாம் அடையலாம் அப்படிங்கிற மாதிரியான இன்னும் சுவாரஸ்யமான பல்வேறு தகவலையும் சேர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் இருக்கக்கூடிய சாஸ்தா கோவில்களில் மிகவும் புகழ் பெற்றதும் முக்கியமானதும் ஐயப்ப சுவாமிக்காக கட்டப்பட்ட சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோவிலுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா கருவறை, சுவாமி வீற்றிருக்கக்கூடிய கருவறையை காண்பதே ஒரு அபூர்வமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். யாருமே அவ்வளவு எளிதாக சுவாமி ஐயப்பனை அடைந்து விட முடியாது. அதிலும் கருவறையில் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்வதே கோடி புண்ணியத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். தற்போது இணையத்தில் வேகமாக வைரலாகி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியினுடைய வீடியோ பதிவை நீங்களும் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அற்புதமான வீடியோ காட்சியானது சபரிமலை ஐயப்ப சுவாமி வீற்றிருந்து கருவறையில் இருந்து வீற்றிருந்து தங்களுடைய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தாங்க. உங்களுக்கு சுவாமி ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது கேரளத்தின் பத்தினம்திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க மலை சிகரத்தில் அதாவது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3000 அடி உயரங்க சபரிமலை மிகவும் தனித்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த கோவிலுக்கு அனைத்து மதத்தினரும் வரவேற்கப்படுறாங்க. கோவிலில் ஐயப்பன் சன்னிதானத்துக்கு அருகில் கிழக்கில் வாவரா நாடா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சன்னிதானம் கட்டப்பட்டிருக்கு. இங்க ஐயப்பனினுடைய நெருங்கிய நண்பரான வாவர் என்பவருக்காக கட்டப்பட்டிருக்குங்க. இது மத நல்லிணக்கத்திற்கு நல்ல உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆண்டு முழுவதும் திறந்திருக்கிறது கிடையாது. இந்த கோவில் mandala pooja, மகர விளக்கு, விஷு மற்றும் மலையாள மாதத்தின் முதல் நாட்களில் மட்டும்தான் திறந்திருக்கும். சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் 41 நாட்களுக்கு முன்பிருந்தே பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிக்க வேண்டும். பக்தர்கள் பாரம்பரிய கடினமான காட்டு வழி பாதையிலையும் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலை அடைய சற்று சிரமம் குறைவான பம்பை நதி வழி பாதையிலையும் பயணிக்கிறாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய சாஸ்தா கோவில்களில் மிகவும் புகழ்பெற்றதும் முக்கியமானதும் ஐயப்ப சுவாமிக்காக கட்டப்பட்ட சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவிலாகும். கோவிலினுடைய அதாவது இந்த கோவில் பார்த்திங்க அப்படின்னா கேரளத்தின் பத்தினம்திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியதுங்க. இந்த கோவிலுக்கு அனைத்து மதத்தினரும் வந்து வழிபடுவதற்காகவே இக்கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் வந்து மிகவும் கடுமையான விரதத்தை மேற்கொள்கிறார்கள். அதாவது சிறு வயது முதல் முதியவர்கள் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமிக்காக மாலை அணிந்து கடுமையான விரதத்தை மேற்கொண்டு பிறகு சுவாமியை தரிசனம் பண்ண கரடுமுரடான பாதையில் பயணித்து சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சுவாமி ஐயப்பனினுடைய பிறப்பு அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு புனிதத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மதுரை, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் பரவி இருந்த பாண்டிய சாம்ராஜ்யத்துக்கு முந்தைய ஆட்சியாளரான திருமலை நாயக்கரால் வெளியேற்றப்பட்ட பாண்டிய வம்சாவளியினர் வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன்கோவில் மற்றும் சிவகிரி போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவர்கள் திருவாங்கூரின் பல பகுதிகளிலையும் தங்களுடைய சமஸ்தானத்தை விரிவுபடுத்தியிருந்திருக்காங்க. அவர்களில் சில சிவகிரியின் செம்பழ நாட்டு கோவிலை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு 800 வருடங்களுக்கு, அதாவது 800 வருடங்களுக்கு முன் பந்தள நாட்டை ஆளும் உரிமையை திருவாங்கூர் ராஜா வழங்கியிருக்காரு. சுவாமி ஐயப்பனின் வளர்ப்பு தந்தை மன்னர் ராஜசேகரன் இந்த அரச வம்சத்தை சேர்ந்தவராவர் அப்படின்னு சொல்லலாம். நீதியும் நேர்மையும் புத்திசாலித்தனமும் இறையாண்மையும் கொண்ட மன்னர் அப்படின்னு சொன்னால் ராஜசேகர். அவருடைய குடிமக்களால் மிகுந்த மரியாதையுடன் போற்றப்பட்டிருக்காரு. அவருடைய ஆட்சி காலம் அந்த நாட்டின் பொற்காலமாகவே இருந்திருக்கு. ஆனால் மன்னருக்கோ மிகப்பெரிய மனக்குறை ஒன்றும் இருந்திருக்கு. அதாவது அவருக்கு குழந்தை கிடையாது. அவருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு மகுடத்தை ஏற்க ஒரு வாரிசும் கிடையாது. மகிழ்ச்சியற்ற ராஜாவும் அவருடைய பட்டத்து ராணியும் ஒரு குழந்தைக்காக சிவபெருமானிடம் இடைவிடாம வேண்டியிருக்காங்க. அதே நேரத்துல மகிஷாசுரன் அப்படிங்கிற அரக்கன் பிரம்ம தேவனை நோக்கி கடுமையான தவத்தையும் மேற்கொண்டான். அவனுடைய கடுமையான தவத்தின் விளைவாக மகிஷனை பூமியில யாராலும் அழிக்க முடியாது அப்படிங்கிற அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில வரமளிக்க வேண்டிய கட்டாயம் பிரம்மதேவனுக்கு ஏற்பட்டது. பிரம்மன் கொடுத்த வரத்தால அசாத்திய தைரியமடைந்த மகிஷாசுரன் மனிதர்களையும் ஆங்காங்கே சிதறி கிடந்த பழங்குடி சமூகத்தினரையும் படிப்படியாக அழிக்க தொடங்கினான். அவனுடைய கொடுமையான செயல்களால் பயந்து போன மக்கள் தூர தேசங்களுக்கு ஓடியிருக்காங்க. ஒரு தெய்வீக சக்தியால் மட்டுமே அவனை அழிக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்த தேவர்கள் துர்கா தேவியை தஞ்சமடைந்தாங்க. துர்க்கை அம்மன் அவனை ஒரு இரத்த களரி போரில் கொன்றாங்க. தனது சகோதரனை கொன்றவர்களை பழிவாங்க உறுதி பூண்ட மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி பிரம்மனை நோக்கி கடுந்தவம் புரிந்து மகாவிஷ்ணுவுக்கும், அதாவது ஹரி மற்றும் சிவபெருமானுக்கும் ஹரன் பிறக்கக்கூடிய குழந்தையால் மட்டுமே தன்னை கொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டாள். அதன் பிறகு தெய்வலோகத்திற்கு சென்ற மகிஷி தேவர்களையும் துன்புறுத்த தொடங்கினா. இதனால வேதனையுற்ற தேவர்கள் மகாவிஷ்ணுவை இதில் தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி வேண்டியிருக்காங்க. ஹரிஹரனுக்கு பிறக்கக்கூடிய மகனை தவிர வேறு யாராலும் மகிழ்ச்சியை கொல்ல முடியாது அப்படிங்கிற வரத்தை அருள் பெற்றிருக்கிறதுனால மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தாரு. விஷ்ணுவின் பெண் வடிவமான மோகினிக்கும் சிவபெருமானுக்கும் இணைவு ஏற்பட்டு அதன் மூலம் ஒரு ஆண் குழந்தை பிறந்து அதை சிவபக்தனான குழந்தையில்லாத பந்தலராஜன் ராஜசேகரனின் பராமரிப்பில் விடுவது அப்படின்னு முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதன்படி ஒரு நாள் பம்பை நதிக்கரையில் இருக்கக்கூடிய காடுகளில் வேட்டையாட பயணம் மேற்கொண்ட மன்னன் ராஜசேகரன் ஆற்றங்கரையின் இயற்கை அழகு கொஞ்சம் சுற்றுப்புறம் மற்றும் நீர்வீழ்ச்சியின் அழகை கண்டு ரசித்து ஓய்வெடுத்து கொண்டிருந்த போது காட்டில் இருந்த ஒரு குழந்தையின் அழுகுரலையும் கேட்டிருக்காரு. திகைத்து போன அந்த மன்னன் ஒளிவந்த திசையை நோக்கி பின்தொடர்ந்து சென்றபோது அங்க ஒரு அழகான குழந்தை கை கால்களை உற்சாகமாக உதைத்தபடி படுத்து கிடந்திருக்கு. குழப்பத்துடன் அங்கே நின்ற மன்னன் குழந்தைக்கு சொந்தமானவர்கள் யாரும் சுற்றிலும் இல்லாததால இந்த குழந்தைய தனது அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்க்க வேண்டும் அப்படின்னு மனதில் ஏக்கம் கொண்டார். அந்த தெய்வீக குழந்தைய மன்னன் ராஜசேகரன் பார்த்து கொண்டிருந்த போது எங்கிருந்தோ ஒரு முனிவர் தோன்றி குழந்தைய உனது அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்த்துக்கொள் அப்படின்னு அறிவுறுத்திருக்காரு. மேலும் அந்த துறவி இந்த குழந்தை உனது அரச வம்சத்தின் எல்லா துன்பங்களையும் நீக்குவான் அப்படின்னும் சிறுவனுக்கு 12 வயதாகும் போது மன்னர் ராஜசேகரனுக்கு அந்த குழந்தையின் தெய்வீக தன்மையை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு உறுதியளித்தார். கையில் கிடைக்கும் போதே குழந்தை கழுத்தில் தங்கச்சங்கிலி அணிந்திருந்ததால தங்க கழுத்து உடையவன் என்கிற பொருள்படுமாறு குழந்தைக்கு மணிகண்டன் அப்படிங்கிற பெயர் சூட்டும்படி அந்த சாது அறிவுறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பரவசமடைந்த மன்னன் ராஜசேகரன் குழந்தைய வீட்டிற்கு அழைத்து சென்று நடந்த சம்பவங்களை ராணியிடம் விவரித்தார். அவர்கள் இருவருமே சிவபெருமானின் அருளால இந்த குழந்தை கிடைத்ததாக பெரும் மகிழ்ச்சி அடைந்து குழந்தையின் வரவுல பந்தள நாடே மகிழ்ச்சியில மூழ்கியிருந்த போது மன்னர் ராஜசேகரின் காலத்திற்கு பிறகு நானே இந்த நாட்டிற்கு மன்னராக வேண்டும் அப்படின்னு கனவு கோட்டை கட்டியிருந்த அரசவை திவான் மற்றும் அரச தம்பதியினரின் மகிழ்ச்சியால கொந்தளிப்பும் அடைந்தாங்க.
குழந்தையில இருந்தே மணிகண்டன் மிகவும் புத்திசாலியாகவும் மதி நுட்பத்துடனும் இருந்ததால தற்காப்பு கலைகள் மற்றும் சாஸ்திரங்கள்ல சிறந்து விளங்கிய மணிகண்டன் தனது புத்திசாலித்தனம் மற்றும் தெய்வீக ஆற்றலால் தனது குருவை ஆச்சரியமும் படுத்தினான். பந்தள நாட்டு அமைதியும் செல்வமும் நிரம்பி வழிஞ்சது. காலப்போக்கில் குரு மணிகண்டன் ஒரு சாதாரண மனித பிறவி அல்ல, தெய்வீக அவதாரம் என்கிற முடிவுக்கும் வந்தார்.